THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்க மக்களே, இந்த வாரம் ஜீ tamil சரிகமப திருமணச் சுற்றிலே கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என்ற பாடலை வழக்கம் போல சூப்பராக பாடி அசத்தியிருக்காங்க யோகஸ்ரீ. இன்னொரு மிராக்கள் என்னன்னா, போன வாரம் தேவா சுற்றில் தேவா சார் சொன்னது போல யோகஸ்ரீயை தன் இடத்துக்கு வர வச்சு பாட வாய்ப்பு கொடுத்துருக்கார் பாருங்க. கொடுத்து வச்ச புண்ணியவதி நம்ம யோகஸ்ரீ. நாம் வழக்கமாக புகழ்கிற கானக்குயில் யோகஸ்ரீ, கிராமத்து குயில் யோகஸ்ரீ, தேன்குரல் நாயகி யோகஸ்ரீ, கலைமகள் யோகஸ்ரீ, பாட்டு சீமாட்டி யோகஸ்ரீ, இவையெல்லாம் யோகஸ்ரீக்கு பொருந்தும் தானே. யோகஸ்ரீ மென்மேலும் வளர மனதார வாழ்த்துகிறோம். தேனிசை தென்றல் தேவாவின் அறிமுகத்தில் திரைத்துறையில் பின்னணி பாடகியாக வலம் வரப்போகும் யோகஸ்ரீயை நாம் தேன்குரல் நாயகி என்று முன்னம் புகழ்ந்திருந்தோம். இப்பொழுது புகழ்கிறோம் தேனிசை பாடகி என்று இன்று வாழ்த்துகிறோம், புகழ்கிறோம். திரைப்பட இயக்குனர் வசந்த் சார் சொன்னது போல ஃபைனலுக்கு பக்கத்தில் வந்துட்டமா நீ அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த யோகஸ்ரீ மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்க வளர்க யோகஸ்ரீ. தேனிசை தென்றல் தேவாவின் ஸ்டுடியோ கதவு மெல்ல திறந்திருக்கின்றாள் இந்த பாட்டு சீமாட்டி. ஆர்ப்பாட்டம் இல்லாத மனுஷி, தலைக்கணம் இல்லாமல் பார்த்துக்கொள் தாயே, கலைமகள் கை கொடுப்பாள். THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.